இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லுகின்ற மக்களாக இருப்போம். அவரை போற்றுவோம், அவரை புகழ்வோம், அவரை துதிப்போம். அவரிடமிருந்து இன்றைய நாளிலே நமக்கு இந்த ஆசீர்வாதமான நாள் கிடைத்ததற்கு அவருக்கு நன்றி சொல்லுவோம். அவருடைய பாதத்திலிருந்து இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று இறைவார்த்தைகள். ஈசாய் ஆள் அனுப்பி அவனை அழைத்து வந்தார். அவன் சிவந்த மேனியும் ஒளிரும் கண்களும் கொண்டு அழகிய தோற்றமுடன் இருந்தான். ஆண்டவர் சாமுவேலிடம், தேர்ந்து கொள்ள பெற்றவன் இவனே, எழுந்து இவனை திருப்பொழிவு செய் என்றார். அடுத்த இறைவார்த்தை, உடனே சாமுவேல் எண்ணெய் நிறைந்த கொம்பை எடுத்து அவருடைய சகோதரர் முன்னிலையில் அவனை திருப்பொழிவு செய்தார். அன்று முதல் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மேல் நிறைவாக இருந்தது. ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவன் தாவீதை அவருடைய தந்தை ஈசாய் அழைத்து வந்து சாமுவேலிடம் கொண்டு வர சாமுவேல் அவரை திருப்பொழிவு செய்கிறார். சாமுவேலிடம் ஆண்டவர் இவன்தான் என்னால் தேர்ந்து கொள்ளப்பட்டவன் என்று கூறுகிறார். திருப்பொழிவு செய்த அந்த நிமிடம் முதல் பாருங்க, மிகவும் அருமையான ஒரு செய்தி. திருப்பொழிவு செய்த அந்த நிமிடம் முதல் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மேல் நிறைவாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை பெற்றுக்கொள்ளுகின்ற நாம் ஒவ்வொருவரும் நம் மீது ஆண்டவரின் ஆவி நிறைவாக இருக்கிறது. காரணம், எனது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றன என்கிறது இறை வார்த்தை. இறை வார்த்தையை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள, அதை நம்பி தியானிக்க தியானிக்க தூய ஆவியார் நாம் நிறைக்கப்படுகிறோம். நம்மிடம் இருக்கின்ற அசுத்த ஆவிகள் இறை வார்த்தையின் வல்லமையில் வெளியேறுகின்றன. ஆண்டவரின் ஆவி இருக்கும் இடத்தில் விடுதலை உண்டு. அந்த ஆவி எப்பொழுதும் மகிழ்ச்சியை தரும். அந்த ஆவி மனநிறைவை தரும். அந்த ஆவி இதயத்தில் அக்களிப்பை தந்து நம்மை தாங்கி வழிநடத்தும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரின் ஆவி அவரிடமிருந்து எடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மேல் இருந்து அவரை நிறைவாக வழிநடத்தியது.
தாவீது இச்சையான பாவம் செய்த போதும் தூய ஆவி அவரிடமிருந்து எடுக்கப்படவில்லை. காரணம் என்ன தெரியுமா? தன் தவற்றை உணர்ந்து மனம் வருந்திய தாவீது கடவுளின் இரக்கத்தை அதிகமாக பெற்றார். இரக்கத்தை பெற்றதோடு மட்டுமல்லாமல் தாவீதோடு கடவுள் பயணித்தார். தாவீதும் கடவுளின் கரம் பிடித்து நடந்தார். கடவுள் தான் முன்குறித்து வைத்தோரை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்தோரை தமது மாட்சியில் பங்கு கொடுக்கிறார். வாழ்நாள் முழுவதும் அவர்களோடிருந்து அவர்களை வழிநடத்துகிறார். இன்று தாவீதோடு இருக்கின்ற கடவுள், இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைக்கட்டும். தாவீதை வழிநடத்திய கடவுளின் ஆவி நம்மையும் வழிநடத்தட்டும். நாம் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை அந்த ஆவி நமக்கு வழிநடத்தட்டும், உணர்த்தி தரட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.